ஒன்று பார்த்தீங்கன்னா கதறிக்கிட்டே இருக்குது, அங்கங்கே அங்கங்கே கதறுது. அதை அவன்னு சொல்றதே எனக்கு வருத்தமாக தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால நான் வந்து அதைய அவன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். அது ஒரு பிறவியே இல்லை. அதை நாயின்னு சொன்னால் நாய் என் மேலே கோவப்படும், அதை பன்றின்னு சொன்னால் பன்றி என் மேலே கோவப்படும். அதையும் தாண்டி ஒரு இழி பிறவி அது. அந்த பிறவிக்கு நாம் இங்கே கூட்டம் போட வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறோமேங்கிற வருத்தம் வருது உண்மையாகவே. ஆனால் என்ன காரணத்தினால் இந்த கூட்டம் போட வேண்டியதா இருக்குன்னு சொன்னா, கையை தூக்கிட்டு நான் யார் தெரியுமா, இந்த இயக்கம் என்ன தெரியுமா, தமிழ் தேசியத்தை தெரிந்தவர்கள் யார் தெரியுமான்னு கையை தூக்கிட்டு பேசினா சில இளைஞர்கள் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க நண்பர்களே. சில இளைஞர்கள் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, என்னமோ இவங்கிட்ட தான் இருக்கு போல இருக்கு. எங்க ஊர்ல தான் சொல்லுவாங்க, பொய் பொருந்த பேசினா மெய் திரு திருன்னு முழிக்குமா. இது பொய் பொருந்த பேசிட்டு இருக்கிற ஒரு ஜந்து. அந்த ஜந்துவுக்கு எதிராக கூட்டம் நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறவங்க உண்மையா வருத்தமா இருக்கு. காரணம், அதை விரட்டக்கூடிய எண்ணத்தில் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் வேண்டும் என்று எதிர்பார்க்கின்ற காரணத்தால் தான் இந்த கூட்டம். இன்றைக்கு திராவிட இயக்க தமிழர் பேரவை தெருவில் இறங்கி கூட்டம் போடுகின்ற சூழ்நிலை வந்திருக்கிறது என்று சொன்னால், இந்த தமிழ்நாட்டினுடைய தலைவனாக தமிழ்நாட்டு மக்களுக்காக தன்னுடைய வாழ்நாளையெல்லாம் முழுமையாக ஒப்படைத்து தமிழ் மக்களுக்காகவே போராடி தமிழ்நாட்டு பெண்களையெல்லாம் படிக்க வைக்க வேண்டும் என்கின்ற உயரிய எண்ணத்தோடு பல்வேறு திட்டங்களை தந்த தானை தலைவர், இமைப்பொழுது மென்னெஞ்சில் நீங்காதன் இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய இனமான தலைவர் அண்ணன் கலைஞரை பற்றி அது கண்டதையும் பேசிட்டு திரிஞ்சிட்டு இருக்குது. அந்த கண்டதையும் பேசிட்டு திரியக்கூடிய அதை பற்றி நாம் பேச வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறோம்ங்கிற வருத்தம் உண்மையாகவே கூடுதலாக தான் இருக்கு நண்பர்களே. ஆனால் பேசாமல் இருக்க முடியவில்லை. திராவிடத்தை பற்றி என்ன தெரிந்து பேசுகிறது அது என்று எனக்கு தெரியவில்லை. அதனுடைய கூட்டமும் அப்படித்தான் பேசிக் கொண்டிருக்கிறது, பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திராவிடம் என்பது நம்முடைய கருத்தியல். திராவிட கருத்தியலை கொண்ட தமிழர்கள் நாம் என்கின்ற அடையாளம் நமக்கு இருக்கிறது. இன்னும் தெளிவா சொல்லணும்னா அதோட ஆதார் கார்டை வெளியிட முடியுமா? அது தன்னுடைய ஆதார் கார்டை எடுத்து காட்ட சொல்லுங்க பாப்போம். அதோட ஆதார் கார்டுல அதோட அடையாளம் என்னன்னு தெரிஞ்சிடும். ஆனா காட்டாது, எதையும் கேட்டா சொல்லாது. நம்ம திட்டினோம்னா பெருமையா நினைச்சுக்கும். ஆஹா பாத்தீங்களா அவங்கள என்ன திட்டிட்டு இருக்காங்க, பாத்தீங்களா அவங்கள என்ன அப்படி பேசிட்டு இருக்காங்க, இப்படி பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பெருமையா பேசக்கூடிய ஒரு கூட்டத்துல அது நின்றுட்டு இருக்குதேங்கிற வருத்தம் எனக்கு இருக்கு. அடுத்தவருடைய கைக்கூலியா நீ இரு, ஏன்னான்னு சொல்ல, உன்னுடைய எண்ணம் அது, உன்னுடைய கருத்துக்களை எந்த வகையில் பதிவு செய்யணும். நம்ம தோழர் முத்தையா குமரன் இப்ப சொன்னார் பாத்தீங்களா, மேடை ஏறும்போது நீ குடிச்சிருக்கிறியா, மேடை ஏறும்போது உன்னுடைய குடி எந்த அளவுக்கு அதிகமான போதையில் இருக்கிற நீ அப்படின்னு தெரிவு செஞ்சு தேர்வு செஞ்சு அந்த தேர்வுக்கு பின்னால் உன்னை மேடையேற்ற வேண்டிய சூழ்நிலைக்கு நீ உருவாகி இருக்கிறாய். ஒரு குடிகாரன் பிதற்றல், ஒரு பைத்தியக்காரனுடைய பிதற்றல் அது பேச்சில் இருக்குது, அதுதான் உண்மை. அதோடைய பேச்சையும் நான் கேட்டுக்கொண்டு கைதட்டக்கூடிய ஒரு கேவலமான சூழ்நிலைக்கு இன்றைக்கு ஒரு கூட்டம் போயிட்டு இருக்குதேங்கிற வருத்தம்.
பல கூட்டங்கள்ல சொல்லியிருக்கிறேன் நான். என்ன சொல்லியிருக்கேன்? அது ஒரு மிகப்பெரிய பைத்தியகார கூட்டம்னு சொன்னாங்க. ஆமா, அதோடைய கூட்டமே பைத்தியகார ஆஸ்பத்திரி தான். உள்ள போய் தெளிஞ்ச பின்னால நிரந்தரமா யாரும் அங்க இருக்க மாட்டாங்க, வெளியே வந்துருவாங்க. உள்ள போய் கொஞ்ச நாள் இருப்பாங்க. ஏன்னா பைத்தியம் பிடிச்சவன்ல உள்ள போயிருவான்ல. உள்ள போன பின்னால தெளிஞ்சிட்டு வெளியே வந்தக்கூடிய கூட்டமாகத்தான் அந்த கூட்டம் இருக்கிறது. அந்த வெளியே வரக்கூடிய கூட்டம் தெளிவான கூட்டமாக வரும். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய கூட்டம் போதையேற்றப்பட்ட கூட்டமாக, மிக மோசமான கூட்டமாக இருக்கிறது. அதை பற்றி நாம் பேச வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிற காரணத்தால் இங்கே வந்திருக்கக்கூடிய தோழர்களை பாருங்கள். உண்மையை ஊருக்கு சொல்லக்கூடிய கூட்டம் இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் தலைவர் ஐயா சுபவி அவர்கள் மேடையில் பொய் பேசினால் அன்று முதல் நான் மேடை ஏற மாட்டேன் என்று உறுதி சொல்லி இந்த மேடையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அதுதான் உண்மை. எங்கள் தோழர் உமா அவருடைய கருத்துக்கள் எந்த அளவுக்கு நெற்றி பொட்டில் அடித்ததுவாக இருக்கும் என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். சிறப்பான கருத்துக்களை சிந்தனை களம் மூலமாக வெளியேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் தோழர் உமா, U two Brutus minor, மைனருடைய கிண்டலை எல்லாரும் பார்த்தே இருப்போம். எல்லாம் பேசி முடிச்ச பின்னால சொல்லுவார், U two Brutus என்றும் தவறான பாதைக்கோ வன்முறை பாதைக்கோ உங்களை என்றும் அழைத்து செல்லாதும்பர். அது உண்மைதான். அடுத்தவங்க சொல்றது மட்டும்தான் அவர் சொல்றார். அது பேசுற மாதிரி அவர் பேசுறது இல்லை. ஏன்னா அதுவும் இவரும் ஒன்றில்லை இல்லையா? ஆனா வேற வழி இல்லை. அதை பற்றிய உண்மையை தோலுரித்து காட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு வர்ற காரணத்தினால அதுவும் இப்ப பேச வேண்டிய சூழ்நிலைக்கு வர்ற காரணத்துல என்னுடைய தோழர் அந்த மாதிரி பேசிட்டு இருக்கார். நம்முடைய நண்பர் இந்திரகுமார் தேரடி மிகச்சிறப்பான கருத்துக்களை தன்னுடைய பேரலை மூலமாக வெளியே சொல்லிக் கொண்டிருக்கிறார். எங்களுடைய நண்பர் புதுவை தீனா, பல்வேறு தோழர்கள் பெரியாரியல் கருத்துக்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பெரியார் யார்? பெரியாருடைய எண்ணம் என்ன? அந்த தலைவன் நமக்காக செய்தது எத்தனை? இந்த சமுதாயத்தை மானமுள்ள சமுதாயமாக உருவாக்க வேண்டும் என்பதற்காக அந்த தலைவன் பட்ட பாடுகள் எத்தனை உனக்கு தெரியுமா? எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் பேசுறியா என்று கேட்டால் நீ தெரிஞ்சுட்டு தான் பேசுறேங்கிற உண்மை எங்களுக்கு தெரியும். ஏன்னா எங்களுடைய மேடையில தான் நீ அடையாளப்பட்டு வெளியே போன. வரும்போதெல்லாம் நம்முடைய மேடையில பேச ஆரம்பிக்கும் போதெல்லாம் நான் தான் மார்க்சின் மாணவன், பெரியாரின் பேரன், அண்ணாவின் தம்பி சீமான் பேசுகிறேன். மானங்கெட்ட பயல, உனக்கெல்லாம் அறிவு தென்மை தென்மை இருந்ததுன்னா, நேர்மை இருந்ததுன்னா, நீ பேசுற பேச்சுக்கள் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய சூழ்நிலைக்கு உனக்காக ஒவ்வொருத்தரும் முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க பாத்தியா? முன்னத்த நாள் விஜய என் தம்பிம்ப, அடுத்த நாள் காலையில வேற மாதிரி பேசிட்டு இருப்ப. முன்னத்த நாள் கம ரஜினிய என்னுடைய எதுக்கோ சமம்னு சொல்லுவேன், அடுத்த நாள் அவர் வீட்டுல போய் உட்கார்ந்துட்டு இருப்ப. வெக்க மானம் சூடு சொரணை எதுவும் இல்லாத அதை பற்றி பேசக்கூடிய சூழ்நிலைக்கு நாம் உருவாக்கி இருக்கிறோமே என்கிற வருத்தம் எனக்கு கூடுதலாக இருக்கிறது நண்பர்களே.
நண்பர்களே, இன்னும் சொல்ல போனால் பாவேந்தருடைய வரிகள் எனக்கு நினைவுக்கு வருகிறது. இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றதென்பானும் இருக்கின்றானே, மருட்டுகின்ற மதத்தலைவர் வாழ்கின்றாரே, வாயடியும் கையடியும் மறைவதென்னால்னு இவரை பார்த்து தான் அந்த வாயடியும் கையடியும் மறைவதென்னால் இதை பார்த்து தான் எழுதியிருப்பாரோன்னு எனக்கு சந்தேகம். இது போன்றதெல்லாம் வரும் எதிர்காலத்துல, இது போன்ற எண்ணங்கள் எல்லாம் வருங்கிறக்காக அந்த திராவிட கவிஞன் நமக்கெல்லாம் அடையாளப்படுத்துவதற்கான வரி அந்த வரி இருக்கு நண்பர்களே. இறுதியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன். அதை பற்றி இன்னும் தெளிவா சொல்லணும்னா, அதை பற்றி எண்ணம் நம்மளுக்கு வரணும்னு சொன்னா, நம்முடைய நாஞ்சில் சம்பத் அடிக்கடி மேடைகளில் சொல்லுவார், தலையில் இணந்த மயிரணையர் தன் நிலையின் இழந்த மாந்தர் கிடைம்பர். வள்ளுவர் சொன்ன வரிகள் அது. அதை பற்றி பேசணும்னு சொன்னா அது தன்னுடைய நிலையிலிருந்து ஒரு படி கீழே இறங்கி இல்லை, பல படிகள் கீழே இறங்கி பள்ளத்தில் நின்று கொண்டு உழன்று கொண்டிருக்கக்கூடிய சாக்கடை புழு, அந்த சாக்கடை புழு என்னுடைய தலையிலிருந்து உதிர்ந்து போன மயிருக்கு சமம். அந்த தலையிலிருந்து உதிர்ந்து போன மயிரை பற்றி பேசக்கூடிய சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்டுங்கிற வருத்தத்தோடு என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தன் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.